ஹாய் ஆஸ்பிரண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போறது TNPSC உடைய Annual planner. நேத்து, அதாவது டிசம்பர் 3, 2026 அன்னைக்கு இதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல சில முக்கியமான எக்ஸாம்ஸ் உடைய எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிபிகேஷன் டேட் எப்போ கொடுப்பாங்க, அதே மாதிரி அந்த எக்ஸாம் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கங்கிற அந்த டீட்டெயில்ஸை வந்து ஒரு டேப்லெட் காலத்துல கொடுத்துருந்தாங்க. அதுல பொதுவா அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயாரிப்பு செய்யறது குரூப் 1க்கு, குரூப் 2 அண்ட் 2A, அதுக்கப்புறம் குரூப் 4. இந்த மூணு முக்கியமான எக்ஸாமினேஷனுக்கான date of notification, exam conduct பண்ற டேட், அதை பத்தி நான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குரூப் 1க்கு ஜூன் 23, 2026 அன்னைக்கு தான் அந்த எக்ஸாமினேஷனுடைய நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும் அந்த எக்ஸாமுக்காக. அதுக்கப்புறம் செப்டம்பர் 9, 2026 அன்னைக்கு வந்து அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது குரூப் 1உடைய ப்ரிலிம்ஸ். குரூப் 1உடைய ப்ரிலிம்ஸ் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா 6 செப்டம்பர் 2026. அதே மாதிரி குரூப் 2 அண்ட் 2A இது வந்து 11 ஆகஸ்ட் 2026க்கு வந்து எக்ஸாமினேஷனுடைய அந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே சமயத்துல அக்டோபர் 25, 2026 அன்னைக்கு குரூப் 2 அண்ட் 2A உடைய ப்ரிலிம்ஸை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் 4, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுற எக்ஸாம் வந்து இந்த குரூப் 4 தான். இதுக்கான எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிபிகேஷன் டேட் எப்போனா அக்டோபர் 6, 2026. அதே சமயத்துல எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்றாங்கன்னா டிசம்பர் 20, 2026 அன்னைக்கு. ஸோ இன்னையில இருந்து நான் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு ஒரு வருஷம் சாலிடா இருக்கு. அதே மாதிரி குரூப் 2 அண்ட் 2A எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 10 மாசம் இருக்கு. அதே மாதிரி வந்து நம்மளுடைய அந்த குரூப் 1 எக்ஸாமினேஷனோட ப்ரிலிம்ஸ்க்கு வந்து 9 மாசங்கள் நமக்கு சாலிடா இருக்கு.